அன்பு உள்ளங்களுக்கு காலை இனிய வணக்கங்கள். சண்டையோடு கூடிய வீடு நிறைந்த கொழுமையான பதார்த்தங்களை பார்க்கிலும் அமரிக்கையோடே சாப்பிடும் வெறும் துணிக்கையே நலம். நீதிமொழிகள் பதினேழு ஒன்று. இன்று உலக செல்வங்களால் நிறைந்திருப்பதிலேயே குடும்பங்கள் அதிக கவனம் செலுத்தி அதி முக்கியமான செல்வங்களை இழந்து தொழிற்சாலைகளைப் போல் இயங்கும் அவல நிலையே எங்கும் காணப்படுகிறது. பெரிய வீடுகளை கட்டி அதிலே அனாதைகளைப் போல வாழவும், வீடுகள் முழுவதும் மின்சார சாதனங்களால் நிரம்பி இருப்பதை விரும்பி இஎம்ஐ என்கிற வலையாகிய கடனில் மூழ்கி காலங்களை கழிப்பதும், சிலர் வாழ்க்கையையே முடித்துக் கொள்வதும் எத்தனை எத்தனை வேதனை. குடும்பங்களில் மிக முக்கிய செல்வங்களான அன்பு, பாசம், உண்மை, சந்தோஷம், அக்கறை, அறிவுரை, ஒற்றுமை இவைகளை இழந்து தன்னலமான மனித சமுதாயம் உருவாக குடும்பங்களே இன்று காரணமாகின்றன. இதனால் சமாதானம் எங்கும் இல்லாமல் போகிறது. சாத்தானின் விதையாகிய சுயநலத்தை பற்றி கொண்டு சமாதானத்தின் பிரபுவாகிய இயேசுவின் ஆலோசனையை நிராகரிப்பதனால் எங்கும் கலவரம். இன்று உங்கள் குடும்பத்தில் நீங்கள் சம்பாதிக்கும் பொருட்களினால் சமாதானத்தை அனுபவிக்கிறீர்களா? சமாதானத்தின் பிரபுவாகிய இயேசுவை உங்கள் வாழ்க்கையில் அழையுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் தாமே உங்களோடு இருப்பார். ஆமேன். இயேசு கிறிஸ்துவே சமாதான கர்த்தர்.